அனைவருக்கும் வணக்கம். லவன், இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், ஜனவரி இருபத்தி மூன்று. ஒரு தீர்க்கமான கொள்கையாலும் தீவிரமான திட்டங்களாலும் அநேக பேரிடம் அறியப்பட்டவர். இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்தவர். சுதந்திரம் பெறுவதற்கு போரிடுவதே சிறந்த வழி என்ற கொள்கையில் தீவிரமாக இருந்தவரின் பிறந்த நாள். ஆம், அவர்தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள்.
நாட்டுக்கு உண்மையாய் எப்போதும் உயிர் தியாகம் செய்ய தயாராக இருக்கும் படை வீரர்களை யாராலும் வீழ்த்த முடியாத வலிமையுடையவர்கள் என்று முழக்கமிட்டார்.
ஆம்லவன், இந்திய சுதந்திர போராட்டத்தில் இளைஞர்களை எழுச்சி கொள்ள செய்த மாவீரர் இவர். அதிகாரத்துடன் இணங்கி போவதும் அடிமையாக இருப்பதும் மனித மனத்தின் சாபக்கேடு என்றுரைத்தவர். தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவனே உலகை மாற்ற தகுதியானவன். கலங்காத உள்ளம் படைத்தவர்களே இறுதி வெற்றிக்கு உரியவர்கள். ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.
அன்புடன் லவன்,
அன்புடன் குசன்.